அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹஸ்ரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம். ஹஸ்ரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் மரணத்திற்கு பிறகு 1000 ஆண்டுகள் வரை மக்கள் ஓரிரை கொள்கையில் நிலைத்திருந்தார்கள். பிறகு நல்லடியார்கள் சிலர் இறந்ததும் அவர்களின் உருவத்தை வரைந்து வைத்து கொண்டனர். பிறகு மெல்ல மெல்ல அவற்றை பூஜை செய்ய ஆரம்பித்தனர். இதுபோன்றுதான் அரபு மற்றும் பிற நாடுகளில் சிலை வணக்கம் வேரூன்றியது. மக்கள் அல்லாஹ்வின் வணக்கத்தை மறந்துவிட்டு இணை வைப்பதிலும் சிலை வணக்கத்திலும் மூழ்கிய போது அவர்களின் நேர்வழி காட்டுவதற்காக நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா நபியாக அனுப்பினான். சிறப்பு வாய்ந்த நபிமார்களின் வரிசையில் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இடம்பெறுகின்றார்கள். இவர்கள் முதல் நபியும் ரசூலும் ஆவார்கள். இத்ரீஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மூன்றாவது தலைமுறையாக ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் இறப்புக்கு 1025 ஆண்டுகளுக்கு பிறகு ஈராக்கில் தஜ்லா மற்றும் ஃபுராத் பள்ளத்தாக்குகளிடையே பிறந்தார்கள். அல்லாஹ் புனித குர்ஆனில் 43 இடங்களில் இவர்களை பற்றி கூறியுள்ளான். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். மேகம் பற்றி. அல்லாஹ் தஆலா பலத்த காற்றின் மூலமாக பறந்து கிடக்கும் மேகங்களை திரட்டி ஒன்றோடொன்று கலக்க செய்கிறான். பிறகு அந்த மேகங்களுக்கு பனிமலை போன்ற வடிவத்தை ஏற்படுத்துகிறான். இதன் சுற்றளவு நூற்றுக்கணக்கான கன அடி கொண்டதாகும். பறந்து கிடந்த மேகங்களை ஆகாயத்தில் தடுத்து வைப்பதும், சில நேரங்களில் பனிக்கட்டிகளாக பொழிய செய்து உலகில் பாதிப்பை ஏற்படுத்துவதும், சிலவேளை மழையாக பொழிவித்து மரங்களை தாவரங்களையும் விளைய செய்வதும் அல்லாஹ்வின் வல்லமைக்கு மிகப்பெரிய ஒரு சான்றாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. மனைவி சொத்தில் கணவனின் பங்கு. உங்கள் மனைவியர் விட்டு சென்றதில் அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லாதிருந்தால் உங்களுக்கு பாதி பாகம் உண்டு. அவர்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் அவர்கள் விட்டு சென்றதில் உங்களுக்கு கால் பாகம்தான். இதுவும் அவர்கள் செய்கின்ற மரண சாசனத்தையும் கடனையும் நிறைவேற்றிய பின்னர்தான் என சூரா நிசாவிலே மனைவியின் சொத்தில் கணவனின் பங்கை பற்றி அல்லாஹ் விளக்குகிறான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. ஒழுவின் நீரை நின்று குடித்தல். ஹஜ்ரத் ஹுசைன் அலி அல்லா அவர்கள் கூறியதாவது, என் தந்தை அலி அலி அல்லா அவர்களை ஒழு செய்து மீதமுள்ள தண்ணீரை நின்று குடிக்க கண்டேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னை கவனித்த என் தந்தை, இதில் ஆச்சரியப்பட என்ன இருக்கிறது? நபிசாசலம் அவர்கள் இவர்களுக்கு செய்ததை நான் பார்த்திருக்கிறேன் என்றார்கள். குறிப்பு: ஒழு செய்த பின் மீதமுள்ள நீரையும் ஜம்ஜம் நீரையும் நின்ற நிலையில் குடிப்பது சுன்னத்தாகும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. நன்றி செலுத்துதல். நமக்கு உபகாரம் செய்தவருக்கு நாம் ஜசாக்கல்லா ஹைரன் என்று கூறினால் அவருக்கு நன்றி செலுத்தியவர் ஆவோம்.
என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய உசாமா பின் ஜைத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் இந்த ஹதீஸை. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. பொய் சாட்சி இணை வைத்தலுக்கு சமமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பொய் சாட்சி கூறுவது அல்லாஹ் இணை வைத்தலுக்கு சமமாகும். இந்த வார்த்தையை 3 முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகமே நோக்கமாக இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் உலகத்தையே குறிக்கோளாக கொண்டு அதே எண்ணத்தில் பயணம் செய்கிறாரோ அவருக்கு அவரின் கண்முன்னே வறுமையையும் பசியின் பயத்தையும் அல்லாஹ் தஆலா ஆக்கிறான். வருமானம் போதவிலே என்ன செய்வது, எப்படி வாழ்வது என்று எப்போதும் பயப்படுவான். ஆனால் அவனது விதியில் உள்ளதுதான் அவனுக்கு கிடைக்கும். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமை நிலநடுக்கம். மனிதர்களே, உங்களுடைய இறைவனுக்கு அஞ்சுங்கள். நிச்சயமாக இறுதி நாளாகிய அவ்வேளையில் அதிர்ச்சி மகத்தான விஷயமாகும். அந்நாளில் பாலூட்டி கொண்டிருக்கும் ஒவ்வொருத்தையும் தான் பாலூட்டிய குழந்தையை மறந்து விடுவதையும் ஒவ்வொரு கர்ப்பிணியும் தன் சுமையை ஈன்று விடுவதையும் நீங்கள் காண்பீர்கள். மேலும் நீர் மனிதர்களை மதிமயங்கியவர்களாக இருக்க காண்பீர்கள். எனினும் அவர்கள் மதுவினால் மதிமயங்கியவர்கள் அல்லர். ஆனால் அல்லாஹ்வின் வேதனை மிக கடுமையானதாக இருக்கும் என அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சூரா ஹஜ்ஜிலே மறுமையின் கொடூரத்தை அல்லாஹ் விளக்குகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். நோயை தவிர்த்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஜாபிர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், உங்கள் வீடுகளில் உள்ள பாத்திரங்களை மூடி வையுங்கள். ஏனென்றால் வருடத்தில் ஓர் இரவு தொற்று நோய் இறங்குகிறது. எந்த வீட்டில் பாத்திரம் திறந்து கிடைக்கிறதோ அதில் அந்த நோய் இறங்கி விடுகிறது என கூறுகிறார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், ஈமான் கொண்டோரே, நீங்கள் பன்மடங்காக பெருக்கிக் கொண்டிருக்கும் வட்டியை உண்ணாதீர்கள். இன்னும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் வட்டியை தவிர்த்து கொண்டால் வெற்றி அடைவீர்கள் என சூரா ஆல இம்ரானில் அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் எதை கேட்டோமோ அந்த நல்லாமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டு அல்லாஹ் தவிர்ந்திருக்க சொல்கிறானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.